The condition of roads everywhere is pathetically, அதாவது வந்து அன்பிலீவபிள் லெவலுக்கு பேத்தட்டிக்காக இருக்கு. இது ஏதோ இது ரொம்ப சிவிக் இஷ்யூஸை பற்றி பேசுறேன்னு நினைக்காதீங்க.
இதை நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார், இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குமா, இப்ப ரொம்ப மோசமா இருக்கா?
இப்போ ரொம்ப மோசமா இருக்கு. நான் இது எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாம சொல்றேங்க. டிஎம்கே கவர்மெண்ட்ல கூட, லாஸ்ட் கவர்மெண்ட்ல கலைஞர் 6 அண்ட் 11ல கூட இப்படி இல்லைங்க. இப்ப கடந்த ஒரு, I can say, ஒரு 6 டு 7 மந்த்ஸ் தாங்க. நிறைய நண்பர்கள் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து பேசக்கூடியவங்க சொல்றாங்க, சென்னையில நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அதாவது வந்து கண்டிஷன் ஆஃப் the roads பேத்தட்டிக்கா இருக்கு.
எல்லா இடமும் டஸ்டா இருக்கு.
டஸ்டா இருக்கு, எல்லா இடமும் நோண்டி போட்டிருக்காங்க. அன்வான்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தேவையே இல்லைங்க. ஒன்றும் இல்லைங்க, தேனாம்பேட்டையிலேருந்து சைதாப்பேட்டைக்கு ஃப்ளைஓவரா தேவையே இல்லைங்க. It's a broad ரோடுங்க, it's a very big road. எதுக்கு நீங்க கட்டுறீங்க? அது என்ன நோக்கம்னு எல்லாருக்கும் தெரியும்ல. 150 crore project அது. அதை நீங்க ஏன் பண்றீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். சச் அ பிக் ரோடுங்க, which such a எவ்வளோ விட்த் இருக்குங்க அது? ஒரு 80 மீட்டர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. 100 ஃபீட் ரோடு மாதிரி 80 ஃபீட் ரோடுன்னு நினைக்கிறேன். பழைய காலத்தில் வந்து அந்த ராஜ்பத்தை பார்த்து டிவைஸ் பண்ணது வெள்ளக்காரன் மவுண்ட் ரோடு. அண்ணா சாலை, தேனாம்பேட்டை சிக்னல்லேருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் ஃப்ளைஓவர் தேவையே இல்லை. நான் சொல்ல just tip of an iceberg. Main ரோட்லேருந்து சின்ன சின்ன ரோட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பூரா இந்த ரோட்ஸோட கண்டிஷன் வந்து அபிஸ்மலி லோ.